வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். வெளிநாடு வாழ் இந்தியர்களின் 18வது மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புவனேஸ்வரில் முறைப்படி தொடங்கி வைக்கிறார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனை வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் நேற்று சந்தித்து மத்திய பட்ஜெட் குறித்து ஆலோசனை நடத்தினார். தமிழக அரசு அறிவித்த பொங்கல் சிறப்பு தொகுப்பு விநியோகத்தை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். திருப்பதியில் நேற்று நேரிட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்தனர், 40 பேர் காயமடைந்தனர். ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை அணி ஒடிசா அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். வெளிநாடு வாழ் இந்தியர்களின் 18வது மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புவனேஸ்வரில் முறைப்படி தொடங்கி வைக்கிறார். இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நேற்று மாலை புவனேஸ்வர் சென்றடைந்த பிரதமருக்கு பிஜு பட்நாயக் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஆளுநர் மாளிகை வரை இரு மருங்கிலும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஒடிசா மாநிலத்தின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் இதில் இடம்பெற்றன. 3 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டின் தொடக்க நிகழ்ச்சியாக நேற்று வெளிநாடு வாழ் இந்திய இளைஞர்கள் மாநாடு நடைபெற்றது. இதில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனை வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் நேற்று சந்தித்து பேசினார். நாடாளுமன்றத்தில் விரைவில் தாக்கல் செய்யப்படவுள்ள மத்திய பட்ஜெட் உட்பட விஷயங்கள் குறித்து அவருடன் விவாதித்ததாக பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு சௌஹான் கூறினார். வேளாண்மை, ஊரக வளர்ச்சி, இந்திய வேளாண் ஆராய்ச்சி மையம் மற்றும் நிலவளம் ஆகிய துறைகளுக்கு பட்ஜெட்டில் முக்கியத்துவம் அளிப்பது குறித்து விவாதிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். ஏற்கனவே விவசாயிகள், பொதுமக்கள் ஆகியோரிடம் மத்திய பட்ஜெட் குறித்து தாம் நடத்திய கலந்துரையாடலில் தெரிவித்த கருத்துக்களை நிதியமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்றதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார். திருப்பதியில் நேற்று நேரிட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்தனர், 40 பேர் காயமடைந்தனர். வைகுண்ட ஏகாதசியையொட்டி கீழ் திருப்பதியில் தரிசன டோக்கன் விநியோகத்தின்போது இந்த நெரிசல் ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. வைகுண்ட ஏகாதசி தரிசனத்திற்காக கீழ் திருப்பதியில் 3 மையங்களில் 94 கவுண்டர்கள் அமைத்து டோக்கன்களை திருப்பதி திருமலை தேவஸ்தானம் விநியோகித்து வருகிறது. ராமநாயுடு பள்ளி அருகே அமைக்கப்பட்டிருந்த ஒரு கவுண்டரில் இந்த சம்பவம் நடைபெற்றது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய தாம் பிரார்த்திப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆந்திர மாநில அரசு அனைத்து உதவிகளையும் செய்யும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடுவும் இந்த சம்பவம் குறித்து தமது ஆழ்ந்த கவலையை வெளியிட்டுள்ளார். சம்பவம் நடந்த இடத்தை திரு சந்திரபாபு நாயுடு இன்று நேரில் ஆய்வு செய்ய உள்ளதாக திருப்பதி திருமலை தேவஸ்தான தலைவர் திரு PR Naidu தெரிவித்துள்ளார். அங்கு செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தலைமைச் செயலாளர், காவல்துறை தலைமை இயக்குநர் உள்ளிட்ட உயரதிகாரிகளுடன் அவர் ஆய்வு நடத்தவுள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி, காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய வேண்டுமென்று தமது விருப்பத்தையும் சமூக வலைதளத்தில் பதிவு செய்துள்ளார்.
இந்த துயரமான நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்திடுமாறு காங்கிரஸ் கட்சியினரை அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தோர் மற்றும் காயமடைந்தவர்கள் பற்றிய விவரங்கள் அறிய திருப்பதி திருமலை தேவஸ்தானம் சார்பில் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. உதவி கோருவோர் 0877 2236007 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு அறிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பொங்கல் பண்டிகையையொட்டி தமிழக அரசு அறிவித்த பொங்கல் சிறப்பு தொகுப்பு குடும்ப அட்டைதாரர்களுக்கு இன்று முதல் வழங்கப்படுகிறது. சென்னை சைதாப்பேட்டையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பொங்கல் சிறப்பு தொகுப்பை வழங்கி தொடங்கி வைக்கிறார். மாவட்டங்களில் அமைச்சர்கள் இதனை தொடங்கி வைக்கின்றனர். பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு, முந்திரி, திராட்சை உள்ளிட்டவை பொங்கல் தொகுப்பில் இடம்பெறும் என்று மாநில அரசு அறிவித்திருந்தது. 2 கோடியே 21 லட்சம் அரிசி அட்டைதாரர்களுக்கு இந்த சிறப்பு தொகுப்பு வழங்கப்படுகிறது. இந்த தொகுப்புடன் இலவச வேட்டி சேலைகளும் விநியோகம் செய்யப்படவுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. மகளிரை உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சியில் நாட்டில் தமிழகம் முக்கிய இடத்தில் இருப்பதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் நகர்ப்புறத்தில் செயல்படும் 180 சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த 2136 மகளிருக்கு சுமார் 15 கோடியே 71 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வங்கிக் கடன்களுக்கான உத்தரவாதத்தை அவர் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், சென்னையில் சுய உதவிக் குழுக்களை கொண்ட நடத்தப்பட்ட உணவுத் திருவிழாவின் மூலம் ஏராளமான மகளிர் தொழில் முனைவோர் உருவாகியுள்ளதாக கூறினார். உணவுத் திருவிழாவில் கலந்து கொண்ட சில சுய உதவிக் குழுக்கள் தங்கள் தயாரிப்புகளை வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யும் அளவிற்கு முன்னேறியுள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். அடுத்த ஆண்டு முதல் இதுபோன்ற உணவுத் திருவிழாக்களை மிகப்பெரிய அளவில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திரு உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிட்டார். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் நாளை வேட்புமனு தாக்கல் தொடங்கவுள்ள நிலையில் வேட்புமனு தாக்கல் செய்ய வரும் வேட்பாளருடன் 4 பேர் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் என்று மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு ராஜகோபால் சுன்கரா தெரிவித்துள்ளார். இடைத்தேர்தல் தொடர்பாக நேற்று ஈரோடு ஆட்சியர் அலுவலகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனை நடத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். தேர்தல் நடத்தை நெறிமுறைகளை அரசியல் கட்சிகள் கண்டிப்புடன் கடைபிடிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார்.
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும், அந்த அறிவுரைகள் வழங்கியிருக்கிறோம்.
அது போக கேண்டிடேட்ஸ் அவங்க வந்து நாமினேஷன் தாக்கல் செய்கிறது எப்படி, அதுக்கான வழிமுறைகள் சொல்லியிருக்கிறோம். அது போக கேண்டிடேட்ஸ் வந்து கிரிமினல் ஆன்டிசிடென்ட்ஸ், ஏதாவது கிரிமினல் கேஸ் இருந்தால் அது 3 முறை அவங்க வந்து தொலைக்காட்சிகளிலும் நியூஸ் பேப்பர்ஸ்லேயும் வந்து விளம்பரம் கொடுக்க வேண்டும். அந்த அறிவுரைகள் வழங்கியிருக்கிறோம். அது போக ஏற்கனவே அவங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ இருந்தால் அவங்க வந்து நோ டியூ சர்டிஃபிகேட் நாமினேஷனோட சேர்த்து சப்மிட் பண்ணணும்.
பொதுமக்கள் தரமான பொருட்களை வாங்க வேண்டும் என்றும் குறைந்த விலை என்பதற்காக தரத்துடன் சமரசம் செய்து கொள்ள வேண்டாம் என்றும் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் மதுரை கிளை இயக்குநர் திரு தயானந்த் கேட்டுக் கொண்டுள்ளார். திருநெல்வேலியில் நேற்று நடைபெற்ற இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் 78வது நிறுவன தினத்தையொட்டி ஏற்பாடு செய்திருந்த கண்காட்சியை தொடங்கி வைத்து அவர் பேசினார்.
பிஐஎஸ் வந்து எதுக்கு உருவாக்குன்னா, இந்தியாவில் உருவாக்கப்படுற பொருளுக்கு தரம் எப்படி இருக்குன்றதை நிர்ணயிக்கிறது தான் நம்ம பிஐஎஸோட மெயின் நோக்கம். பிஐஎஸ் கேர் ஆப்ன்ற ஒரு ஆப் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது மூலமாக கஸ்டமர்ஸ் வந்து எந்த பொருள் வாங்கினாலும் அதில் மேலே இருக்க லைசன்ஸ் நம்பரோ இல்லை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரோ இல்லை ஜுவல்ஸ் வாங்கினாலும் அந்த ஹெச்யூஐடி நம்பரோ அதை போட்டு வெரிஃபை பண்ணி அது கரெக்டாக இருந்ததுன்னா மட்டும் வாங்குங்க. இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இதுக்கெல்லாமே வந்து சிஆர்எஸ் தான் இருக்குது. சிசிடிவி, லூமினரி, ஸ்கேனர் அது கூட வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மார்க்கில் தான் கவர் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் மேண்டேட்ரி. கஸ்டமர் வந்து ஒரு பொருள் வாங்கும்போது சீப்னஸ் பார்த்து வாங்காதீங்க. ரிலையபிளான ப்ராடக்டாக இருக்கான்னு வந்து செக் பண்ணுங்கள். பை சான்ஸ் நீங்கள் வாங்குற கடையில் வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் மார்க் இல்லை, அந்த பிஐஎஸ் கேர் ஆப்லேயே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அந்த கம்ப்ளைண்ட்ல நீங்கள் லாட்ஜ் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த நடவடிக்கை வந்து எடுப்பாங்க.
இருவரிச் செய்திகள். உக்ரைனில் ரஷ்யா நேற்று நடத்திய தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்தனர், 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பிரிட்டன் சென்றுள்ள மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா லண்டனில் நேற்று அந்நாட்டு நாடாளுமன்ற சபாநாயகரை சந்தித்து பேசினார். கடற்படை வீரர்களுக்கான மனநல முகாம் நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. கேரள மாநிலம் மலப்புரத்தில் நேற்று நடைபெற்ற கோவில் திருவிழாவில் யானைக்கு மதம் பிடித்ததில் ஏராளமானோர் காயமடைந்தனர். தில்லியில் நேற்று பல்வேறு பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் குறித்த மின்னஞ்சல் தொடர்பாக காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் பிலிக்கல்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் வெல்லம் தயாரிக்கும் ஆலைகளில் சுமார் 10 டன் அஸ்கா சர்க்கரையை உணவு பாதுகாப்புத் துறையினர் பறிமுதல் செய்தனர். ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவிலில் உண்டியல் மூலம் சுமார் 1,98,25,000 ரூபாய் காணிக்கையாக கிடைக்கப்பெற்றதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கேரளாவிலிருந்து காய்கறி கழிவுகளை ஏற்றி வந்த லாரியை கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரைவிளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி அதனை பறிமுதல் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே நேற்றிரவு நேரிட்ட சாலை விபத்தில் 4 பேர் உயிரிழந்தனர். சீர்காழி அருகே புளிச்சக்காடு கிராமத்தில் சமத்துவ பொங்கல் திருவிழாவில் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பங்கேற்றனர். விளையாட்டுச் செய்திகள். ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை அணி ஒடிசா அணியை எதிர்கொள்கிறது. சென்னையில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. முன்னதாக நேற்று கோவா ஹைதராபாத் அணிகளுக்கு இடையே நடைபெற்ற ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் தமிழ்நாடு 6-5 என்ற கோல் கணக்கில் குணசிகா அணியை வென்றது. மற்றொரு போட்டியில் ஹைதராபாத் அணி 3-0 என்ற கோல் கணக்கில் உத்தரப்பிரதேச அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வெளிநாடு வாழ் இந்தியர்களின் 18வது மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புவனேஸ்வரில் முறைப்படி தொடங்கி வைக்கிறார்.
மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனை வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் நேற்று சந்தித்து மத்திய பட்ஜெட் குறித்து ஆலோசனை நடத்தினார். தமிழக அரசு அறிவித்த பொங்கல் சிறப்பு தொகுப்பு விநியோகத்தை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். திருப்பதியில் நேற்று நேரிட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்தனர், 40 பேர் காயமடைந்தனர். ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை அணி ஒடிசா அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.